பூபேஸ் கூட வரும் பூபேஸ்.
வெளியே போகணுன்னா என்கிட்ட தான் கேட்கணும்.
ஆமா, நான் உனக்கு கால் பண்ணேன்ல.
நான் ரொம்ப சைலண்ட்ல.
நீ கொன்னுடுவ. ஒரு ஃபோன் பண்ணி திட்டுவேன்.
நான் எடுக்கவே மாட்டேன்.
மைக் வச்சுட்டு நான் தான் பவுன்ஸ் பவுன்ஸ்னு பேசுவேன். முடியாது சொல்லு.
முடியும் முடியும், கண்டிப்பா முடியும்.
அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே பெரிய பெரிய வணக்கம் and thank you so much. சின்ன விஷயம் அப்படின்னாலுமே எல்லாராலையுமே கொண்டு ரீச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக.
சக்ஸஸ் ஆகுறோமோ இல்லையோ, ஃபெயிலியர் ஆக மாட்டோம். அதுதான் நான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அகைன் I welcome, உங்களை welcome பண்ணுறேன். தைரியமாக வாங்க. சினிமாவுக்கு உண்மையாக, நேர்மையாக, பக்தியோட வந்த யாருமே இதுவரையும் தோத்து போனதே இல்லைன்றது நான் பெருசாக நம்புகிறேன். மீண்டும் மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். தமிழ் சினிமாவிற்கு வரவேற்கிறேன். வாழ்த்துக்கள், வளருங்கள், எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. அழகா அது கண்டிப்பா உங்களுக்கு டன் கணக்குல அனுப்பி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட சோஷியல் விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு, நிச்சயமா அனுப்புவாங்க. And ரொம்ப அழகா ஊக்குவிக்கும் வகையா பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. அடுத்ததாக ஒரு நம்ம ஆக்டர் ஷாலு ஷமு அவர்களோட வாழ்த்துக்களோட நம்ம இந்த நிகழ்ச்சியை முன்கொண்டு போகலாம். Please share a few words.
மாதிரி ஆன விஷயங்களை மட்டும் நாங்கள் ஈடுபட்டு செயல்படுவோம். ரொம்ப நன்றி. Thank you everyone. Again இந்த ஸ்டேஜில் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்கிற அனைத்து கலைஞர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அப்போவே வந்து ஒரு ரோலுக்கு பேசலான்னு வந்தேன். நான் சொன்னேன், இல்லை சின்ன ரோலாக இருக்கு, அதான் தெரியாதவங்கன்னா பரவாயில்ல, தெரிஞ்சவங்க அண்ணா அப்படின்னு சொல்லி
ஓகே,
பண்ணுவோம்.
ஒர்க் பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவோம்.
இதெல்லாம் நீ அப்படியே சும்மா விட்டுட்டு தான் மறு வேலை பார்க்குறீங்க.
ஆமாம்,
ம், அவ்வளோதான். பாய்.
ஷூர், யா யா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் மீட் வரேன்னு சொல்லு.
நீ வீட்டுக்கு வா, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
வரேன் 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 வரேன்.
அப்படியே பேசிட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஷார்ட்ஸ் எடுத்துக்கலாம். பேசுங்க பேசுங்க. நீ பேசியா? நான் உன்னை சேர்க்க மாட்டேன்.
இல்லடா,
நீ ஏன் வைக்கப்படுற?
ஸோ அதனால 1 hour அதே எனக்கு ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ அதனால போய் சேஞ்ச் பண்ணிட்டு நடுவில் சேஞ்ச் பண்ணிட்டு வாய்ப்பே இல்லை.
இல்லை இல்லை இல்லை, எடுத்து எடுத்து எடுத்து.
இது முடிச்சுட்டு நீ ஈவினிங் வேறு I'm going work. So அப்படியே போயிடும். ஆமாம், நான் பார்த்தேன், போஸ்டர் பார்த்தேன். அப்படியா? ஓகே.
ஏ ஏன் அப்படி இருக்கா நீ?
பயந்து போறான்.
அவங்கள மட்டும் தானே எடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ பேசுனா மானிட்டேஷனாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்
பேசினா மாண்டேஜ் கிடைக்கும், மரியாதையா இங்க வா.
நீ வேணா பேசு.
புது வீடு இப்போ கட்டி வச்சிருக்கோம். லைக் it takes time, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அனதர் ஹவுஸ் ஆ இப்போ இந்த வீடு இல்லை, இந்த வீடு முடிஞ்சிருச்சு, இதெல்லாம் ஓகே தான். இது இல்லாமல் நான் அனதர் ஹவுஸ் அது கார்பரேட் வந்துட்டு அண்ணா நகர் பாலம் பக்கத்து. ஆமாம், ஓகே, ரொம்ப பக்கம் சொல்ல முடியாது, பட் ஓகே
ரெண்டு ஃபோட்டோ மட்டும் கிடைக்கும்
தான். வீட்டில் ஒய்ஃப் ஆனால் நான் கடைசி வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
மேடம்.
இரு,
இங்க பாருங்க.
ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறாப்ல ஒன்று. நீ நில்லு.
அப்படியே இங்கே ஒரு பாருங்க மேடம். இங்க பாருங்க மேடம்.
ம்,
பாருங்க.
thank you.
Okay sister.
Siya Siya Hara bye Komal.
வேணாம்.
Siya Siya Bye bye. The best for all your things. Yeah. Thank you. Bye bye.
இந்த பக்கம்
போய் ரைட் எடுத்து லெஃப்ட்டு, ரைட்டு லெஃப்ட்டு. ஆமாம்.
போய் ரிவர்ஸ் இப்படி எடுக்க முடியாது.
எடுக்கலாம் எடுக்கலாம். இந்த வழி மட்டும் இருக்கு. மீடியா சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எல்லாருக்குமே ரொம்ப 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 தேவை. அண்ட் இன்னைக்கு I am so happy நாங்கள் இருக்கிறது. ஏன்னா வந்துட்டு ப்ரொடக்ஷன் லான்ச்சுன்றது எல்லாருமே பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. எங்கேயோ ஒரு ஊருக்குள்ள எங்கேயாவது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, யாருக்குமே அதுக்கான அவேர்னஸ் இருந்திருக்காது. ஸோ இவங்க வந்து முன் வந்து ஓகே நான் வந்து இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், எங்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸை நாங்கள் லான்ச் பண்ணுறோம் அஃபிஷியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறதே வந்துட்டு I am very very happy for him. இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே சாதிக்க முடியுதா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. I started my career in 2010. இப்போது 2004, like 24ல் இருக்கோம். It was a journey for me also. It's like there some patches rough go அப்படிலாம் இருந்தது. இப்போ I started running my own business. So movie இண்டஸ்ட்ரியில் இருந்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும் பண்ணேன். லைக் எனக்கு என்னென்ன கேரக்டர்ஸ் பிடிக்குமோ அது மாதிரி தேடி தேடி நான் போய் பார்த்து பண்ணேன்.
Soundar எனக்கு ஃபர்ஸ்ட் மூவில இருந்து எனக்கு தெரியும். I am so happy to see him after very very long. ஏன்னா நம்ம என்னதான் கூட நடிச்சிருந்தாலுமே தினமும் போய் நம்ம யாரையும் மீட் பண்ண போகிறது கிடையாது. இந்த மாதிரியான கேதரிங்ல பார்க்கும்போது இன்னும் ஒரு ரொம்ப சந்தோஷம். அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much sir first, and then congratulations also. And நீங்கள் officially you are going to launch award function அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அவார்ட் ஃபங்க்ஷனுன்றதுமே எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் it's very very important. ஏன் அப்படின்னா கலைஞர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஊக்கம் கொடுக்குற ஒரு விஷயம் தான் வந்துட்டு அந்த அவார்ட்ஸ் அப்படின்றது. ஸோ அது கொடுக்கும் போதே நம்ம அடுத்து நம்ம இன்னொன்று பண்ணணும் இல்லைல்ல, லைக் பண்ணால் நம்மளுக்கு இன்னொரு அவார்ட் கிடைக்கும். வீட்டில் அதை திரும்பி பார்க்கும் போதே அது மேலே வந்து ஒரு ஆசை வரும். ஓகே, நம்ம அடுத்த ஸ்கிரிப்ட் நம்ம செலக்ட் பண்ணும் போது இதை விட பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நான் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுமே ஆக்சுவலி நான் பார்க்குறேன். ஸோ ரொம்ப ரொம்ப thank you and all the best. Thank you, thank you all.
Thank you. ரொம்ப ரொம்ப எளிமையா பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.